Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் நித்யா ராஜேந்திரன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து நிறையா விஷயங்கள் நான் பெண்களுக்கு நிறையா நான் சொல்லணும் அப்படின்னு சொல்லி நான் நினச்சி நிறைய விஷயங்கள் நான் சொல்லிகிட்டே தான் இருக்கேன். நீங்களும் என்கிட்ட நிறைய விஷயங்கள் பற்றி கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. அதில் வந்து நம்ம ஒரு தாம்பத்திய தீட்டு அந்த விஷயம்லாம் நம்ம பார்த்துருந்தோம். அப்போ வந்து நிறைய பெண்கள் குளிக்கணுமா குளிக்கணுமா, குளிக்கிறது நல்லது, குளிக்காமல் நம்ம வந்து சமையல் ரூம்குள்ளே போகக்கூடாது அப்படின்னெல்லாம் சொல்லியிருந்தாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒரு விஷயம் உங்களுக்கு கேட்குறேன். நம்மெல்லாம் வந்து ஒரு மாதிரி கொஞ்சம் நல்ல இடங்கள்ல எல்லாம் இருக்கோம். நமக்கு கடவுள் ஒரு கொடுத்துட்டாரு, ஒரு நல்ல வீடு, ஒரு பாத்ரூமு, அந்த மாதிரியான வசதிகளோட நம்ம இருக்கோம். அதனால் நமக்கு எல்லாமே கிடைச்சிருக்கு, நம்ம வந்து பேசுகிறோம். ஆனால் நீங்கள் ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் யோசிக்கவே இல்லை. குளிக்கணும் குளிக்கணும் குளிக்கணும்னு சொல்கிறீங்களே, எல்லாரும் சொல்லியிருக்கீங்க. அதாவது என்ன இப்படி பேசுகிற அப்படின்னு கேட்குறவங்களும் சொல்லியிருக்காங்க. அம்மா நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான், ஆனால் குளிச்சிடணுமா அப்படின்னு சொல்லவங்களும் இருக்காங்க. எனக்கு ரெண்டு இதுவுமே எனக்கு வந்துச்சுமா. ஆனால் நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கணும், இந்த மாதிரி வசதி ஒரு அளவுக்கு வசதி இருக்கிற பெண்கள் இதையெல்லாம் நம்மளால் செஞ்சுக்க முடியும். நீங்கள் யோசிச்சு பாருங்கள், பல பேர் இன்னும் ஒரு பொது டாய்லெட் இருக்கிற ஒரு லைன் வீட்டில் குடியிருக்கவங்க, ஒரு காம்பவுண்டுக்குள்ளேயே ஒரு 7-8 வீடுகள் இருக்கும். அதில் வந்து ஒரு 4 பாத்ரூம் தான் இருக்கும். அங்கே போய் குளிச்சுட்டு தான் வீட்டுக்குள்ளே வந்து அவங்க வேலைகள்லாம் செய்ய முடியும். அந்த மாதிரி இடத்துல இருக்காங்க இல்லைங்களா? அதை விட இன்னுமே மோசமாக ஒரு பாத்ரூம் வசதி கூட இல்லாமல் அந்த மாதிரி பொது டாய்லெட்லாம் யூஸ் பண்ணுற நிலமையில பல பெண்கள் பல குடும்பங்கள் இருக்குது இல்லைங்களா? அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க? ஓகேங்களா? அவங்கெல்லாம் பெண்கள் இல்லையா? அவங்களுக்கு குடும்பம் இல்லையா? அவங்க சாமி கும்பிடுறது இல்லையா? இல்லை சாமி அவங்களுக்கு எதுவும் செய்யறது இல்லையா? யோசிச்சு பாருங்க. வாழ்க்கை முறைன்னு ஒன்று இருக்குல்ல, எல்லாருக்கும் எல்லாமே நடந்துராதுல்ல, சில விஷயங்கள் தான் சிலருக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லி இருக்குல்ல. அப்போ அந்த மாதிரி பெண்கள் என்ன பண்ணுவாங்க? ஒன்று ரெண்டு, அதுக்கு கூட நீங்கள் ஏதாவது சொல்லுவீங்க, அவங்க தலையெழுத்துமா, அவங்க அப்படி இருக்காங்க, அதனால் அவங்களுக்கு அந்த மாதிரி நடக்குது, அவங்க வசதியாகி வாழக்கூடாதுங்கிறது அவங்க விதி, அதனால் அவங்க அப்படி இருக்காங்க அப்படி கூட நீங்கள் சொல்லலாம். ஆனால் வசதியாக வாழக்கூடாதுங்கிறது விதி தான், ஆனால் அவங்க சாமி கும்பிடாமனும் இருக்க மாட்டாங்க இல்லைங்களா? அதனால் பல பேர்த்துக்கு பல பிரச்சனைகள் இருக்குது. எல்லாத்துக்கும் பொதுவாக நம்ம இருக்கிற நிலையை வச்சு நம்ம சொல்லக்கூடாது. அதுக்கடுத்து இப்போது இந்த மாதிரி கொஞ்சம் வசதி குறைவான இடங்கள்ல இருக்கிற பெண்களுக்கு நம்ம சொல்லிட்டோம். இன்னும் சிலர் இருக்காங்கல்ல, போலீஸாக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்க நம்ம மாதிரி சாரி எல்லாம் கட்டுறதில்ல, ஃபேண்ட் ஷர்ட் போடணும் ஜென்ஸ் மாதிரி.
அப்போது அவங்களுக்கு அந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் அவங்க எப்படி ஃபேஸ் பண்ணுவாங்கன்னு ஒன்று யோசிச்சுக்கோங்க. ரெண்டாவது, இந்த இராணுவத்தில எல்லாம் பெண்கள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க? அதுவும் இந்த குளிர் பிரதேசங்கள்ல எல்லாம் இருக்காங்க, டெய்லி எந்திரிச்சு குளிச்சுக்கிட்டா இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் தீட்டு வராதாம்மா? அவங்க என்ன பண்ணுவாங்க யோசிச்சு பாருங்க. அந்த மாதிரி பெண்களையெல்லாம் நீங்கள் நினச்சி பார்க்குறீங்களா இல்லையானே தெரில. சரி, அவ்வளோ தூரம்லாம் போக வேண்டாம், நம்ம கூடயே இருக்கிற பெண்கள் நினச்சி பாருங்க. காலையில் எந்திரிச்சு எது வந்து இந்த தீட்டு வந்து நம்மக்கிட்ட சொல்லிட்டா வருது, டைமிங்கு நம்மக்கிட்ட ஏதாவது இன்றைக்கி நான் வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வருமா? நம்ம ஞாபகம் வச்சுக்கிறோம், இந்த நாள் ஞாபகம் வச்சுக்கிறோம். ஒருவேளை மறதி வந்துருச்சு, மறந்து போயிட்டாங்க, என்ன பண்ணுவாங்க சொல்லுங்கள்? அது அது அந்த மாதிரி காலையில் எழுந்திரிச்சு ஆஃபீஸ் போகிற பெண்கள் டக்குன்னு ஒரு நிமிஷம் பாத்ரூம் யூஸ் பண்ணிவிட்டு போயிட்டு வந்துட்டே இருக்க வேண்டியதுதான். வேண்டாம், உங்கள் பொண்ணு காலேஜ் போகுமில்ல, குளிக்கணும் குளிக்கணும் குளிக்கணும்னு சொன்னீங்கல்ல, உங்கள் பொண்ணு காலேஜ் போகுமில்ல, என்ன பண்ணும்? காலேஜ்லேருந்து ஓடி வந்துருமா? வீட்டுக்கு வந்து குளிச்சுக்குமா? இல்லை இல்லை, சாயந்தரம் வரைக்கும் இருந்து கால் அட்டன் பண்ணி தானே ஆகணும், அப்படியே தானே வருவாங்க. நாங்கள் சுத்தத்துக்காக கூட நீங்கள் குளிக்கலினா பரவாயில்ல, சுகாதாரத்துக்காக குளிங்கன்னு சொல்கிறீங்கல்ல. ஆஃபீஸ் போகிற பெண்கள் என்ன பண்ணுவாங்க? காலேஜ் போகிற பெண்கள் என்ன பண்ணுவாங்க? ஒரு ஜட்ஜாக இருக்காங்கம்மா, வக்கீலாக இருக்காங்க, ஜட்ஜாக இருக்காங்க ஒரு அம்மா. அவங்க அந்த அந்த வேலையை முடிச்சுட்டு தானே வீட்டுக்கு போக முடியும், வீட்டுக்கு போய் தானே சுத்தம் பண்ணிக்க முடியும், அப்படி தானே இருக்கும். என்ன பண்ண முடியும்? அது என்ன அவங்க அதுக்காக சமையலறைக்கு போகக்கூடாது. ஒரு குழந்தை வச்சுருக்காங்க, ஒரு கை குழந்தைய வச்சுருக்காங்க, வேலையை விட்டு வர்றாங்க, வந்து அந்த குழந்தைக்கு பால் ஊற்றி கொடுத்துட்டு தான் அவங்க போய் வேறு வேலைகளை பார்க்க முடியும்னா சமையல் ரூம்குள்ளே போனால் என்ன ஆகிடும்? தயவு செஞ்சுமா இந்த விஷயங்களை சாதாரணமாக எடுத்து பழகுங்க. இதில் ஒரு பிரச்சனையுமே இல்லை. இது வந்து நார்மலாக நடக்கிற ஒரு விஷயம், எல்லா பெண்களுக்கும் நடக்குது. வீட்டில் சும்மா வீட்டில் இருக்க பெண்களுக்கு நடக்கிறத மட்டும் நீங்கள் பேசுகிறீங்க, குளிக்கணும் குளிக்கணும் குளிக்கணும்னு. வெளியே போகிற பெண்கள், ஒரு மார்க்கெட்டில் காய்கறி விற்கிற அம்மா, ஒரு எவ்வளவோ இருக்குமா, கொஞ்சம் நெஞ்ச வேலைகள் இல்லை, அவ்வளோ வேலைகள் இருக்குது. அங்கே எல்லா பெண்கள் வேலை செஞ்சிட்ருக்காங்க. அத்தனை பேரும் எது அன்னைக்கு காலையிலேயே அவங்க ஒரு சானிட்டரி நாப்கின் யூஸ் பண்ணிட்டு தான் போய் ஆகணும். அன்னைக்கு டேட் தெரியும், அன்னைக்கு அவங்க அதை யூஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க. சாயந்தரம் வந்து தான் எல்லாம் க்ளீன் பண்ண முடியும். என்ன பண்ண முடியும்? அதே போல் தான் இந்த தாம்பத்திய விஷயமும். அது ஒருத்தங்க ஒரு அசிங்கமாக ஒன்று போட்டிருந்தாங்க, ஏன் உப்பு மஞ்சள் உப்பு புளியிலெல்லாம் கை வைக்க வேண்டாமா? என்னன்னு எனக்கு புரியலம்மா. உப்பு புளியில் கை வைக்கிறதுக்கும் தாம்பத்தியம் வச்சு என்ன பிரச்சனை? ஏன் இந்த மாதிரிலாம் பேசுகிறீங்க? எந்த காலத்தில் இருக்கீங்க?
அதாவது ஒரு பொண்ணு அழகாக போட்டிருந்தாங்க, அந்த இதுலேயே இருக்கும், போய் பாருங்கள். நான் வந்து இன்டர்கோர்ஸ் முடிஞ்சு ப்ரைவேட் பார்ட்ஸ் எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு என் வேலையை பார்ப்பேன். எப்போ வேலை முடியுதோ அப்போ தான் குளிப்பேன். அழகாக சொன்னாங்க. இதை விட அழகாக யார் உங்களுக்கு விளக்கி சொல்ல முடியும்? தெரியலனா பரவாயில்ல, இது வரைக்கும் தெரியலனா பரவாயில்ல, இனி தெரிஞ்சுக்கோங்க. தயவு செஞ்சு இந்த மாதிரி சொல்லாதீங்க, ஓகேங்களா? நீங்கள்லாம் இந்த மாதிரி இருக்கிறதுனால தான், இதையெல்லாம் ஏற்றுக்கிறதுனால தான் இப்படியெல்லாம் தான் இருக்கும், இப்படி தான் நம்ம இருக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள்லாம் ஏற்றுக்கிறதுனால தான் இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. கேளுங்க
நம்ம வந்து உமிழ்ந்தாலும் குளிக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. ரெண்டாவது வந்து நாம தூங்கி எழுந்தாலே நம்மளுடைய உடல் சவர்நிலைக்கு சமமானது. ஆகையினால் நாம வந்து பாத்தீங்கன்னா தூங்கி எழுந்தாலும் நாம் குளிக்க வேண்டியது அவசியம். மலம், ஜலம், மாதவிடாய் இந்த காலங்கள் இந்த உபாதைகள் கழிக்கக்கூடிய நிலை ஏற்பட்டாலே மீண்டும் ஒரு முறை குளித்து விட்டு சமையலறைக்கு செல்வதுதான் சால சிறந்தது. ஆகையினால் குளிக்காமல் நாம் சமையலறைக்குள் சென்று சமைப்பது நமக்கு வந்து அந்த அளவிற்கு மேன்மையான பலன்களை வழங்காது. ஆகையினால் மகாலட்சுமி உறையுமிடம், அதனால குளிச்சுட்டு தான் போகணும்.
அம்மா, இந்த மாதிரி மகாலட்சுமி உறையும் இடம் அப்படின்னு சொல்லி ஒரு பிட்டு போட்டதும் நம்மெல்லாம் பயந்து போயிடுறோம், ஓகேங்களா? மகாலட்சுமியை எத்தனை இடத்துல தான் வைப்பீங்க? ஒரு சீமாறு, இந்த வீடு கூட்டுற சீமாரை நிறுத்தி வைக்கணுமா படுக்க வைக்கணுமான்னு ஒரு பொண்ணு கேட்டப்ப எனக்கு கோவம் வந்தது, இதையெல்லாம் ஏன் கேட்குறாங்கன்னு. அப்புறம் பார்க்குறேன் 4 நாள் கழித்து இதில் வருது ஷார்ட்ஸில் ஒரு லேடி சொல்லிகிட்டு இருக்காங்க, சீமாறு வந்து மகாலட்சுமி, அவங்க நிறுத்தி தான் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. எந்த காலத்தில் இருக்கீங்க? அந்த காலத்தில் சீமார் எடுத்துட்டு அடிக்க வருவாங்க ஜென்ஸ் எல்லாம். ஒரு மாமியார் வந்து மருமகளை அடிப்பாங்க சீமார் எடுத்து. ஒரு ஹஸ்பண்ட் வந்து சீமார் எடுத்து ஒரு பொண்ணை அடிப்பார். அன்னைக்கு அவங்க அடிக்கக்கூடாதுங்கிறக்காக சொல்லப்பட்ட ஒரு விஷயம், சீமாரால் அடிச்சின்னா உன் அதிர்ஷ்டம் அடிக்கிறவங்களுக்கு போயிடும்னு சொன்னாங்க, தெரியுமா உங்களுக்கு? அது மாதிரி அதை எடுக்கக்கூடாது, அதை வச்சு அந்த மாதிரி தப்பு பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக அது மகாலட்சுமி. அதனால் அதை ஏதாவது சீமாருக்கு ஏதாவது டேமேஜ் ஆச்சுன்னா உங்கள் வீட்டிலேருந்து மகாலட்சுமி போயிடும்னு சொல்லி ஒருத்தங்களை வந்து எப்படி சேவ் பண்ணுறதுன்னு தெரியாமல் அந்த பொண்ணுகளையெல்லாம் எப்படி பத்திரப்படுத்துறதுன்னு சொல்லி அந்த மாதிரி ஒரு மாமியார் கிட்ட அந்த பொண்ணு சிக்கிடக்கூடாது, ஹஸ்பண்ட் கிட்ட சிக்கிடக்கூடாது அப்படின்னெல்லாம் சொல்லி அதுக்கு பண்ண விஷயங்கள் தான் இந்த மகாலட்சுமி, சீமாருனா மகாலட்சுமி அப்படியெல்லாம் சொன்னது, புரிஞ்சுதுங்களா? அந்த மாதிரி எதெதுக்கோ சொல்லப்பட்ட ஒரு காலத்தில் படிக்காதவங்களுக்காக அவங்க புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக கடவுள் கடவுள் கடவுள்னு எல்லா விஷயங்களையும் சொல்ல ஆரம்பித்தாங்க, புரிஞ்சுங்களா? அந்த விஷயங்கள் கடவுள் சொன்னாதான் அவங்க கேட்பாங்க. ஒன்றா பேய் பயத்தை ஏற்படுத்தணும், இல்லைன்னா கடவுள் கடவுள் உன்னை கடவுள் வந்து கண்ணை குத்திடுவாரு அப்படின்னு சொல்லணும். அந்த மாதிரி ஏதோ ஒரு பயம் ஏற்படுத்தி சில நல்ல விஷயங்களை மக்களுக்கு சொன்னாங்க, ஓகேங்களா? அவங்க அதை புரிஞ்சுக்க படிப்பறிவு கம்மியாக இருந்ததுனால அவங்களால அதை புரிஞ்சுக்க முடியாதுங்கிறக்காக இந்த காலத்துக்கு வந்ததுக்கப்புறமும் ஒரு இதை வந்து மகாலட்சுமின்றீங்க. மகாலட்சுமியை வீடு கூட்டுவீங்களா? மகாலட்சுமியை தரையில் வச்சு தேய்ப்பீங்களா? அப்போ மட்டும் மகாலட்சுமி தங்கி இருக்குமா? நீங்களே சொல்லுங்கள். மகாலட்சுமி தரையில் வச்சு கூட்டுவோமா நம்ம? மகாலட்சுமினா அந்த அம்மாவை எவ்வளோ மரியாதையாக நம்ம வச்சுட்ருக்கணும். அந்த அம்மாவை ஏம்மா தரையில் போட்டு தேய்ச்சி கூட்டுறீங்க? அப்போ அது எப்படி மகாலட்சுமியாக இருக்கும்? தயவு செஞ்சு இந்த மூட நம்பிக்கைகளையெல்லாம் நம்பிட்டு இது மாதிரியே பேசிட்டு குளிக்கணும் குளிக்கணும் குளிக்கணும்னு சொல்லிட்டு இருக்காதீங்க. குளிக்கணும் இல்லைன்னெல்லாம் சொல்ல, குளிக்கிறது வேற, சுத்தம் வேற. திரும்பவும் திரும்பவும் சொல்கிறேன், எல்லா பெண்களும் சுத்தமாக இருக்காங்க, நீட்டாக சுத்தமாக இருக்காங்க. சுத்தப்படுத்திக்கிறதுல அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அவங்க எல்லா தீட்டுகள்லையும் சுத்தமாக இருக்காங்க. நீங்கள் சொல்கிறத தாம்பத்தியத்தை தீட்டுன்றீங்க, அந்த தீட்டுலேயும் அவங்க மிக சுத்தமாக இருக்காங்க. மாதாந்திர தீட்டுலேயும் அவங்க எவ்வளோ சுத்தமாக இருக்க முடியுமோ அவ்வளோ சுத்தமாக இருக்காங்க. ஓகேங்களா? அதனால் அவங்களுக்கு எந்த சுகாதார பிரச்சனை அப்படிங்கிறதெல்லாம் வரவே வராது. இன்றைக்கி அந்த சுகாதாரத்துக்காக நிறைய விஷயங்கள் வந்துருச்சு. அதனால் தீட்டுங்கிற பிரச்சனை கிடையவே கிடையாது. அதை விட இன்னொரு இடத்துல மகாலட்சுமியை கொண்டு போய் வைக்கிறீங்க பாருங்க. மாடோடைய பின்பக்கம் மகாலட்சுமி இருக்கான். ஏம்மா, ஒரு பசுமாடு, நீங்கள் பசுமாட்டை கும்பிடணும். நேராக போய் இப்படி தொட்டு கும்பிட முடியாது. அது முன்னாடி கொம்பு வச்சிருக்கு இப்படின்னு வச்சுன்னா உங்களை குத்திரும். ஓகேங்களா? மாடு முட்டிருச்சுன்னுவாங்கல்ல, அதனால் பின்ன அடி போயிட்டு அது திரும்பி பார்க்குறக்குள்ள இப்படி தொட்டு கும்பிட்டுக்கிறது. அந்த தொட்டு கும்பிட்ட இடத்த மகாலட்சுமின்றீங்க. மாடே முழுமையாக மகாலட்சுமி தான், பின்னாடி இல்லை மகாலட்சுமி, மாட்டுடைய பின்பக்கம் மகாலட்சுமி அப்படின்றீங்க. அது அது எவ்வளோ ஒரு மோசமாக இருக்குன்னு புரியுதா இல்லையா உங்களுக்கு? பெண்களை மகாலட்சுமின்றீங்க, அப்போ மாட்டுடைய பின்பக்கத்தை மகாலட்சுமினா அப்போ பெண்களோட என்ன மகாலட்சுமின்னு சொல்கிறீங்க? எவ்வளோ நம்மளை கேவலப்படுத்துகிறாங்க அப்படின்னு கூட உங்களுக்கெல்லாம் புரியவே மாட்டேங்குது. தொட்டு கும்பிட்றதுக்காக ஒரு இடத்துக்கு பின்னாடி போய் இப்படி தொட்டு கும்பிட்டுறது, அதுக்காக நீங்கள் அந்த இடத்த மகாலட்சுமின்னு சொல்லுவீங்களா? மாடே மகாலட்சுமி தான். இந்த அளவுக்கு, அதாவது ஒரு இதுக்குள்ளேயே வச்சிருக்கணும். இந்த பெண்களை எல்லாம் வெளியே விட்டோம் அப்படின்னா இவங்க ரொம்ப முன்னேறி போயிடுவாங்க. அதனால அவங்கள ஒரு கூண்டுக்குள்ளே போட்டு அடைக்கிற மாதிரி இது மகாலட்சுமி அது மகாலட்சுமி அப்படின்னு சொல்லி சமையல் ரூம் மகாலட்சுமி, அப்போ என்னென்ன ரூம் என்னென்ன என்னென்ன செய்யணும் அந்த ரூம்ல எல்லாம்? அப்போ பெட்ரூமில் என்ன வேணால் செய்யலாமா? அங்கே மகாலட்சுமி பார்க்க மாட்டாரா? கடவுள் பார்க்க மாட்டாங்களா? மகாலட்சுமி அங்கே ரூம்க்கு வரமாட்டாங்களா? பெட்ரூமில் தானே பீரோ வச்சுருக்கீங்க. பீரோவை மகாலட்சுமி பீரோவில் அந்த மூலையில் கொண்டு போய் வைங்க, அங்கே பணம் வரும், அந்த மகாலட்சுமி குடியிருக்கிற இடம்ன்றீங்க. அப்போ பீரோக்குள்ளேயே அந்த அம்மா கண்ணை கட்டிட்டு இருப்பாங்களா? பெட்ரூமில் என்ன நடக்குதுன்னெல்லாம் பார்க்க மாட்டாங்களா?
என்ன வேணாலும் சொல்கிறது, அப்படி தானே? இந்த கதையெல்லாம் ஆகாது. இந்த மாதிரி எல்லாம் சொல்லு தாராளமாக யாரோ சொல்லிட்டு போகிறாங்க, யாரோ கேட்டுக்கோங்க. ஆனால் இந்த சேனலுக்குள்ளே வந்து இந்த குளிக்கணும் பிடிக்கணும் ஆஹா ஒன்றும் வேண்டாம். உங்களுக்கு இங்கே வந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா என்னெல்லாம் இங்கே நல்ல விஷயங்கள் இருக்கோ அதை மட்டும் பாருங்கள். இந்த தேவையில்லாத விஷயங்களை சொல்லி யாரையும் அந்த கில்ட்டுக்குள்ளே கொண்டு வராதிங்க. மகாலட்சுமின்னு ஒரு மகாலட்சுமி இருக்காங்க, அவங்கள நம்ம கும்பிட்டுக்கலாம். ஆனால் சமையல் ரூம்ல எல்லாம் மகாலட்சுமி வச்சுக்க வேண்டிய ஒரு அவசியமும் இல்லை, சரிங்களா? தயவு செஞ்சு நீங்களும் சரியாயிக்க பாருங்கள், அவ்வளோதான் நான் சொல்லுவேன். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.